வணக்கம் மக்களே, எதுவுமே முடியல அப்படின்றதுனால இப்போ கேப்டனை மாத்துற முடிவுல இருந்து பின் வாங்கியிருக்காங்க CSK அணி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நடந்து முடிஞ்ச IPL 2025ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படு மோசமா விளையாடி இருந்தாங்க. முதல் அணியா தொடர விட்டு வெளியேறி இருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இந்த சூழல்ல வர 2026 IPL தொடர்ல கம்பேக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வர முடிவு செஞ்சாங்க. குறிப்பா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருந்து சஞ்சு சாம்சனை வாங்க CSK அணி நிர்வாகம் திட்டமிட்டதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. ஆனா தற்போது சில காரணங்களால இந்த முடிவுல இருந்து பின்வாங்கி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது நடந்து முடிஞ்ச 2025 IPL தொடருக்கு முன்னதா மெகா ஏலம் நடந்துச்சு. அப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஜாஸ் பட்லரை கழட்டி விட்டதால நிர்வாகம் மேல சஞ்சு சாம்சன் அதிருப்தியில இருந்ததாகவும் இதன் காரணமா நிர்வாகம் மற்றும் சஞ்சு சாம்சனுக்கு இடையே மனக்கசப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டுச்சு. அதோட சஞ்சு சாம்சன் கிட்ட இருந்து கேப்டன் பதவியை பிடுங்கி ரியான் பராக் இல்லனா jaiswal உக்கு கொடுக்க அந்த அணி திட்டம் தீட்டியதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சஞ்சு சாம்சனை வாங்க இருப்பதா தகவல் வெளிவந்துச்சு. அதோட சென்னை அணியிலையும் தோனிக்கு அப்புறம் இந்த இடத்துல ஒரு சிறந்த வீரர் வேண்டும் அப்படின்றதுனால இந்த முடிவுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் இருப்பதா தகவல் வெளிவந்துச்சு. இந்த சூழல்ல சஞ்சு சாம்சன் வேணும் அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் சிவம் தூபேவை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கேட்டதா கூறப்படுது. இந்த பேச்சுவார்த்தை நீண்ட நாட்களா சென்ற நிலையில தற்போது வரைக்கும் இந்த முடிவுல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பிடிவாதமா இருந்ததால சஞ்சு சாம்சன் வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இப்ப வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. சரி, சஞ்சு சாம்சனை தான் வாங்க முடியல, அட்லீஸ்ட் டெல்லி அணிக்கிட்ட இருந்து ராகுலையாவது வாங்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க சென்னை அணி. ஆனா அதுவும் இப்ப முடியாம போயிருச்சு. ஏன் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி KL ராகுல வாங்க முயற்சி எடுத்துட்டு வராங்க. இது cricket உலகத்திலையும் பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில கேப்டனா ரஹானே செயல்பட்டாரு. இதுல கொல்கத்தா அணி 14 போட்டியில விளையாடி 5 வெற்றி 7 தோல்வி அப்படின்னு 12 புள்ளிகளோட 8வது இடத்துல பிடிச்சாங்க. இதனால கொல்கத்தா அணியுடைய தலைமை பயிற்சியாளர் சந்திரகாந்த் பாண்டிட்டும் அந்த அணியை விட்டு வெளியே போயிட்டாரு. தற்போது ரஹானேயுடைய கேப்டன் பணியும் கொல்கத்தா அணி நிர்வாகிகளுக்கு திருப்தியை கொடுக்கல. அதோட 23 கோடி 75 லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயரும் பெரிய அளவுல சோபிக்கல. இதனால தற்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ராகுல ஏலத்துக்கு முன்னாடி வாங்க முடிவெடுத்திருக்காங்க. நடந்து முடிஞ்ச சீசன்ல டெல்லிக்காக 13 போட்டிகள்ல விளையாடிய ராகுல் 539 ரன்கள் அடிச்சாரு. இதுல அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 149 அப்படின்ற அளவுலையும் சராசரி 53 அப்படின்ற அளவுலையும் மிரட்டலா இருக்கு. ஆனா ராகுல் அனுபவ வீரர் அப்படின்றதுனால அவருக்கு கேப்டன் பதவியை கொடுக்காம அக்சர் பட்டேலுக்கு தான் டெல்லி நிர்வாகம் கேப்டன் பதவியை கொடுத்தாங்க. அப்பவே விவாதத்தை தான் இது ஏற்படுத்தி இருந்துச்சு. இதன் காரணமா கேப்டன் பதவி கொடுக்கிறோம் வாங்க அப்படின்னு கொல்கத்தா அணி கூப்பிட்டோன்னே ராகுலுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அந்த விஷயம். தற்போது ராகுலுக்கு 33 வயசாகுது. ராகுலை வச்சு 4 வருஷம் அணியை கட்டமைச்சு நடத்திடலாம் அப்படின்ற முடிவுல இப்ப KKR அணி இருக்காங்க. இருந்த இன்னொரு ஆப்ஷனும் CSKக்கு போனதுனால இனிமே கேப்டனை மாத்தவே வேணாம், ருத்ராஜ் கெய்க்வாடே கேப்டனா இருக்கட்டும் அப்படின்ற முடிவுக்கு இப்போ CSK வந்திருக்காங்க. அதனால புதிய பிளேயர்களை அணிக்குள்ள கொண்டு வந்து அணியை கட்டமைக்கிற முயற்சியில இப்ப CSK ஈடுபட்டு வராங்க. அதுல முதல் முயற்சியா டெல்லி அணிக்கிட்ட இருந்து நடராஜனை வாங்குறதுக்கு பிளான் போட்டு வராங்க CSK. Natarajan 2025 IPL சீசன்ல 2 போட்டியில மட்டுமே விளையாடி 16.3 எக்கனாமில 49 ரன்களை கசிய விட்டு சொதப்பிட்டாரு. இதனால 19வது சீசனுக்கு முன்னாடி நடராஜனை டெல்லி அணி கழட்டி விட்டுருவாங்க. இவரை வாங்குறதுக்கு இப்ப CSK ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.